ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ சனி பெயர்ச்சி இந்த மூன்று ராசிக்கு good time start. இனி அற்புதமான ஒரு பொற்காலமாக இந்த மூன்று ராசிக்கு அடுத்த ரெண்டரை வருஷம் அதிர்ஷ்ட காற்று இவங்க பக்கம் வீஸ் வீசும். அனைத்திலும் வெற்றி பெறுவாங்க. தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க, பேர் புகழ் பெறுவாங்க. பொருளாதார மாற்றம், நல்ல பண வரவு இருக்கும். மனசுக்கு ஏற்ப அனைத்தும் நல்லபடியாக நடக்கும். மண்ணை தொட்டாலும் பொன்னாக மாறும். இவங்க உழைப்பு இனி வீண் போகாது. இவங்களுடைய முயற்சி முன்னேற்றமாக இருக்கும். நல்ல வளர்ச்சி பெறுவாங்க. அதிர்ஷ்டகரமாக இருக்கும். ரிஷப ராசிக்கும் மகரம், துலா ராசி இந்த மூன்று ராசிக்குமே அற்புதமான காலம். ஒரு ரெண்டரை வருஷம் அடுத்து இவங்களை கையிலே பிடிக்க முடியாது. இவங்க எந்த அளவுக்கு மறைஞ்சு ஒளிஞ்சு கஷ்டத்தை அனுபவிச்சாங்களோ அது அதுக்கு ஈக்குவலான நன்மைகளை முழுமையாக அனுபவிப்பாங்க. கட்டாயமாக அவங்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டகரமான காலம். அதாவது எந்த கஷ்டத்தில் இருந்தாலுமே அதிலிருந்து படிப்படியாக மீண்டு நிச்சயம் மிகப்பெரிய ஆளாக வருவாங்க. அவங்களுடைய சூழலுக்கேற்ப அந்த இடத்துக்கேற்ப அவங்களுடைய வளர்ச்சி நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு நிறைவை தரும். அவங்க மனசுக்கு ஒரு நிறைவு இருக்கும். நான் ரொம்ப மொதல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன், பரவாயில்ல, இப்போ கஷ்டம் இருந்தாலும் வளர்ச்சி வந்திருக்கு, ஓரளவுக்கு நல்லா டெவலப் ஆகியிருக்கேன், ஒரு வீடு கட்டியிருக்கோம், கொஞ்சம் இடம் வாங்கியிருக்கேன், ஒரு வண்டி வாகனம் வாங்கியிருக்கோம், வீட்டில் ஒரு நல்ல விசேஷம் நடந்தது, திருமணம் நடந்தது, குழந்தை பாக்கியம், பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடச்சிது, பிள்ளைங்களுக்கு ஒரு சுபகாரியம், நல்ல விஷயங்கள், வேலை கிடச்சிது, தொழில் அமைஞ்சது, தொழிலில் நல்ல வளர்ச்சி பெற்றேன், ஓரளவுக்கு தொழிலில் நன்மை உண்டு, வேலையில் உயர் பதவி, ஊதியம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இவங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். மற்ற ராசிகளுக்கு நடக்காதா அப்படின்னா அப்படி கிடையாது. அதனுடைய அந்த சதவீதம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதிக பேருக்கு அந்த நன்மை இருக்கும். புரியுதுங்களா? நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் இவங்களுக்கு சக்ஸஸ் இருக்கும். எந்த விஷயத்துலையுமே தொட்டது துலங்கும், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவாங்க. நல்ல வருமானம் இருக்கும், கையில் பணப்புழக்கம் இருக்கும், குடும்பம் அமையும், குடும்பத்தோட சப்போர்ட் இருக்கும், அவங்களுடைய முயற்சியில் வெற்றி பெறுவாங்க, நினச்சது நடக்கும். பயணங்கள், வெளியூர், வெளிநாடு, வெளிநாடு வேலை விஷயம், நல்ல வருமானத்தை பெறுவாங்க. யோகம் உண்டு, எதிர்பாராத அளவுக்கு நன்மையும் உண்டு. அவங்களுடைய எண்ணம் போல் ரொம்ப நல்லாவே இருப்பாங்க. அதனால் ரிஷப ராசியும் சரி, மகர ராசியும் சரி, துலா ராசிக்கும் சரி, இந்த மூன்று ராசிக்குமே good time start. நிச்சயமாக அடுத்த ரெண்டரை வருஷம் சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு ஒன்று, அதீத அதிர்ஷ்டமும் யோகமும் உங்கள் ஜனன கால ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்தியை பொறுத்து கூட குறைய இருக்கலாம். அப்படி இல்லைனாலும் இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பெருசாக பாதிப்பை கொடுக்காது, அப்படியே நியூட்ரலாக போயிடும். பெரிய நன்மைகளையும் தரலை, பெரிய தீமைகளையும் தரலை, ஒரு ஆவரேஜாக அப்படியே எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு நிச்சயமாக நற்பலனை தருவார். அதனால் நல்ல நேரம் ஆரம்பம் தான். உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருந்தாலே நல்லாயிருக்கும். ஏன்னா மகர ராசிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், கடந்த சில காலகட்டம் பல தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், அவங்கள யாரும் கெடுக்காமல் இருந்து அவங்களுடைய செயல்களை தடுக்காமல் இருந்திருந்தாலே போதும், அவங்களுடைய சுய கை கால ஊனியே மேலே வந்துட்டுருப்பாங்க. ஆனால் எவ்வளோ தடை, எவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க. ரிஷபராசிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், கடந்த காலகட்டம் சில விஷயங்கள்லாம் அவங்க முயற்சி எடுத்தும் அதில் சரியான முறையில் வெற்றி கிடச்சிருக்காது, ஏராளமான தோல்வி அடைஞ்சிருக்கும், தொடர் பிரச்சனைகளும் இருந்திருக்கும். ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ளே அடுத்த பிரச்சனையை எதிர்கொண்டிருப்பாங்க. குடும்பத்தோட சப்போர்ட் பெருசாக இருந்திருக்காது, வீண் விரயங்கள் இருந்திருக்கும், பெருசாக மனசுக்கு ஒரு நிம்மதி இல்லாமல் ரொம்ப கவலையோட டிப்ரெஷனோடு இருந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அதே மாதிரி துளாராசி எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், கடந்த காலகட்டம் சில வேலைகள் நடந்திருக்கும், ஆனால் அது அவங்களுடைய சுய முயற்சியும் கடின உழைப்பும் எளிதில் முடிஞ்சிருக்காது. அதிர்ஷ்டனா என்னங்க அப்படின்ற மாதிரிலாம் சிலர் துளாராசிக்கு இருந்திருக்கும். அந்த கஷ்டங்கள் எல்லாமே இனி நீங்கி நிச்சயமாக நல்லது நடக்கும்ன்றேன். புரியுதுங்களா? நம்பிக்கையோடு உங்களுடைய முயற்சிகளை செய்யுங்க, நிச்சயம் நல்ல நேரம் ஆரம்பமாயிடுச்சு, உங்களுக்கு நற்பலன்கள் உண்டு. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. ஜனனகால ஜாதகப்படி இப்போ உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி ஒத்துழைச்சிடுச்சுன்னா நீங்கள் ராஜா வாழ்க்கை வாழலாம். யாராலும் உங்களை தடுக்கவே முடியாது. அவன் என்ன செஞ்சாலும் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல செல்வாக்கும் சொல்வாக்கும் நிறைஞ்சிருக்கும். நல்ல தனவரவு ஏற்படும். கடன் சுமையிலிருந்து மீளுவாங்க. நல்ல வருமானம் உண்டு, நல்ல முன்னேற்றம் இருக்கும். வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகம் வாங்குறது, ஆடை ஆபரணங்கள், ஆசைகள் நேர் நிறைவேறுறது, நீண்ட நாள் கனவு லட்சியத்தை அடையிறது, இந்த மாதிரி எண்ணற்ற நன்மைகளையும் இந்த ராசி நிச்சயமாக பெறுவாங்க. அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் நிச்சயமாக வீசும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.